கும்ப ராசியில் பிறந்தவரா நீங்கள்? மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் உங்களின் காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை, அதாவது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மேலும் இந்த சனி பெயர்ச்சி உங்களின் ஆரோக்கியத்தை என்ன செய்ய உள்ளது என்று பார்ப்போம். AstroTamil jai vyasa sri வணக்கம். முதலில் இந்த சனி பெயர்ச்சியில் உங்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். கும்ப ராசிக்காரர்களின் குடும்பத்தில் சுப செலவுகள் உண்டு என்பதால் தாராளமாக திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை செய்யலாம். மேலும் உங்கள் பேச்சுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். எனவே பேச்சில் கவனம் தேவை. உங்களின் மகன் மகள் திருமணம் நடைபெறும். பூர்வீகத்தில் இருந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். குழந்தைகளுடன் கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்பு உள்ளது. மேலும் அவர்களின் எதிர்பார்ப்புகளை உங்களால் திருப்திப்படுத்த முடியாமல் போகலாம். உறவுகளுக்கு இடையே சற்று அனுசரித்தும் விட்டுக் கொடுத்தும் நடந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு இந்த பெயர்ச்சி ஒரு நல்ல பெயர்ச்சியாகத்தான் இருக்கும். என்றாலும் துணையை தேர்ந்தெடுக்கும் போது கவனம் அவசியம். பிரிந்து இருக்கும் கும்ப ராசி தம்பதிகள் கடந்த கால காயங்களை மறந்து ஒன்று சேர வாய்ப்பு உள்ளது. கருத்து வேறுபாடுகளை களைந்து புரிந்துணர்வை வளர்த்துக் கொள்வதன் மூலம் சுமூக உறவை பராமரிக்கலாம். ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் குடும்பத்தில் நல்ல நிலை வரும். மேலும் ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் இருபது இருபத்தைந்து குள் நல்ல செய்தி வர வாய்ப்பு உண்டு. இரண்டாம் வீட்டுக்கு சனி பகவான் செல்வதால் அதிகமாக கடன் வாங்குவதை தவிர்த்து வேண்டும். சகோதர சகோதரிகளின் உறவு முறைகள் சுமூகமாக இருக்காது. எனவே கவனம் அவசியம். புதிய வீடுகளை வாங்கி குடியேற இது சிறந்த நேரம் என்று சொல்லாம். வருகிற குரு பெயர்ச்சியால் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். என்றாலும் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆண்டுக்கு பிறகு சற்று மந்தநிலை ஏற்படுவதுடன் அன்புக்குரியவர்களுடனான உறவுகள் பாதிக்கப்படலாம். அத்துடன் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவுகள் குறையும். பொதுவாக ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரை பொறுமையாக இருப்பது முக்கியம். மேலும் குடும்பத்துடன் அதிக நேரங்களை செலவிட வேண்டும். இருசக்கர வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை. இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தவரை குடும்ப உறவுகளிடம் பொறுமையாக பேச வேண்டும். பேச்சில் கவனமும் நிதானமும் தேவை. பேச்சுவார்த்தைகளின் போது அமைதி காப்பது நலம். தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுத்தால் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. தனக்கு கீழ் உள்ளவர்கள் தானே என்று யாரையும் அலட்சியம் செய்ய வேண்டாம். இரண்டாம் வீட்டுக்கு சனி பகவான் செல்வதால் தனம், வாக்கு, குடும்ப விவகாரங்களில் கவனமாக இருக்க வேண்டும். என்றாலும் சனி பெயர்ச்சிக்கு பிறகு புத்துணர்வும் தைரியம் கிடைக்கும். மனதில் தெளிவு கிடைக்கும். பணம் தொடர்பான பிரச்சனைகள் விலகும். இந்த சனி பெயர்ச்சி கும்ப ராசியில் பிறந்தவர்களின் ஆரோக்கியத்தை என்ன செய்ய உள்ளது என்று பார்ப்போம். ஏழாம் பார்வையாக எட்டாம் வீட்டை சனி பார்ப்பதால் தேவை இல்லாத உடல் உபாதைகள், சிறு விபத்துக்கள் உண்டாகலாம் என்பதால் எச்சரிக்கை தேவை. இந்த பெயர்ச்சி அதிக மன அழுத்தம், பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடும். இது உங்கள் தூக்கத்தின் தன்மையை சீர்குலைக்கக்கூடும். குறிப்பாக நாள்பட்ட நோய் உள்ளவர்கள் தாங்கள் வழக்கமாக எடுத்துக்கொள்ளும் மருந்துகளை தவறாமல் உட்கொள்ள வேண்டும். மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை சிறப்பாக இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கு மூல காரணத்தைக் கண்டு அறிய முடியும். மேலும் அறுவை சிகிச்சை தேவைப்படுபவர்கள் அறுவை சிகிச்சை செய்து கொள்வது நல்லது. ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரை உங்களுக்கு மட்டும் இன்றி குடும்ப உறுப்பினர்களின் உடல்நலம் பாதிக்கப்படக்கூடும். இது உங்களுக்கு பதற்றம் மற்றும் மனச்சோர்வை உண்டாக்கும். கொழுப்பு, சர்க்கரை மற்றும் இரத்த அழுத்த அளவை கண்காணிப்பது நல்லது.
இந்த சனிப்பெயர்ச்சி உடல் நலனில் அக்கறை செலுத்த வேண்டிய காலமாக இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.